அவர்களுக்கு வணக்கம். நம்ம TNPSC group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமுக்கான வீடியோ பதிவுகளை பதிவிட்டுட்டு வரோம். அதில் நம்ம இனி வரக்கூடிய காலத்தில் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியது வரலாறு அப்படின்றதில் இருக்கக்கூடிய சிலபஸை நம்ம டெய்லி ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு டே சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா ஆறு டு எட்டு புக்கில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரியும் அதுக்கப்புறமா லெவன்த்து புக்கும் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரி, சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து நமக்கு இரண்டு கேள்விகள் வரும். இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்றத ரொம்ப முக்கியமானதும் கூட. மறக்காமல் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய website இல் தமிழ் சிலபஸ் வைஸ் டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஃப்ரீ டெஸ்ட்டு தான். W W dot study plan group dot com அப்படின்றத கூகுளில் சர்ச் பண்ணி அதையும் நீங்கள் எழுதுங்க. சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமும் கூட. ரெண்டு கேள்வி கேட்பாங்க அப்படின்றத நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். சிந்து சமவெளி நாகரிகம் காலத்தினுடைய தொடக்கம் என்னவாக இருக்குது அப்படின்னா கிமு மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய தொடக்க காலம் அப்படின்னா என்னது? கிமு மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். சரி, சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய கால பகுதி என்னவா இருக்குது அப்படின்னா வெண்கல காலம். அப்போ வெண்கல காலம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடலாம் சிந்து சமவெளி நாகரிகத்தினை. இதனுடைய பரப்பளவு சிந்து சமவெளி நாகரிகத்தின் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. இதனுடைய பரப்பளவு என்னவா இருக்குது அப்படின்னா பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கக்கூடியதாக இருக்குது. பழமையான நான்கு நாகரங்க நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது எது அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் தான். சரிங்களா? அப்போ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷினும் கூட. அப்போ பரப்பளவு பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் உடையது. பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டதாக இருக்கக்கூடியது என்னது? சிந்துவெளி நாகரிகம். அடுத்து பாருங்கள், சிந்துவெளி நாகரிகத்தில் எத்தனை நகரங்கள் இருக்குது அப்படின்னா ஆறு நகரங்கள் இருக்குது. இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கிறது அப்படின்றத சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகத்தை என்ன பகுதியாக சொல்கிறாங்க புவியினுடைய எல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு ஆசிய பகுதி. அப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்பது தெற்காசிய பகுதியை சார்ந்ததாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதான் சிந்துவெளி நாகரிகம். அப்போ உலகினுடைய முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள் எது அப்படின்னு கேட்டால் சிந்துவெளி நாகரிகம் அப்படின்றதா ரொம்ப முக்கியமான ஒன்று. சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஒரு கான்செப்டை பார்க்க போகிறோம். அகழாய்வினுடைய தொடக்கம் எப்படி வந்து ஹரப்பா மொகஞ்சதாரோவில் தொடங்குச்சு அப்படின்ற அந்த கான்செப்டை நம்ம பார்ப்போம். ஹரப்பா நகரத்தினுடைய இடிபாடுகளை முதல் முதலில் நூலில் விவா விவரித்தவர் யார் அப்படின்னா சார்லஸ் மேசன். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹரப்பாவினுடைய இடர்பாடுகளை பற்றி சொல்லக்கூடிய நபர் தன்னுடைய நூலில் யார்? ஆங்கில எழுத்தாளராக இருக்கக்கூடிய சார்லஸ் மேசன். இவர் தான் முதல்ல பதிவிட்டிருக்காரு. அதுவும் இல்லாமல் இவர் தொல்பொருள் அறிஞரும் கூட எழுத்தாளரும் கூட. சரிங்களா? சரி, ரைட். அடுத்ததான் என்ன கான்செப்ட் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் ரயில் பாதையை என்ன பண்ணுறாங்கன்னா லாகூர் டு கராச்சிக்கு போடுறாங்க. அங்கே சின்ன சின்ன சுட்ட செங்கற்கள் இருக்குது. அதனுடைய அருமை தெரியாமல் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா பாலத்தை அதுக்கு மேலேயே போடக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? சரி, ரைட். அடுத்து மூணாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பிக்கின. அப்போ எப்போ சிந்து சமவெளி நாகரிகத்தை அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து தான். முன்னாடி ஒரு தகவலை சார்லஸ் மேசன் அப்படின்றது பதிவிடுறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் அந்த பொறியாளர்கள் ரயில் பாதை போடுறப்பயே சுட்ட சின்ன செங்கற்கள் இருக்குது, ஆனால் அதை கண்டுக்கல. அந்த ரயில் பாதை எங்கே போடுறாங்க அப்படின்னா லாகூர் டு கராச்சி வரைக்கும் போடக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? சரி, ரைட். அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட்ஸ். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சர்ஜான் மார்ஷல் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர். இவர் தான் என்ன பண்ணுறாருன்னா அரப்பாவுக்கும் மொகஞ்சதாரோவுக்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருக்குது, வேறுபாடுகளும் இருக்குது அப்படின்றதைய பதிவிடக்கூடியதாக இருக்குது. இவரே தான் சொல்கிறாரு, அரப்பா வந்து மொகஞ்சதாரை விட ரொம்ப பழமையான ஒரு பகுதியாக இருக்குது அப்படின்றது சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்போ அரப்பா மொகஞ்சதாருக்கு இடையான பொதுவான அம்சங்களை குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா சர்ஜான் மார்ஷல். என்ன வருஷத்தில்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். இவர் என்னவா இருக்கார்? இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையினுடைய இயக்குனராக இருக்கார் சர்ஜான் மார்ஷல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. சரி, இந்திய தொல்லியல் துறையை பற்றி நம்ம பார்த்துருவோம். இதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். இந்திய தொல்லியல் துறை எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. இப்போ இந்திய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை ஆங்கிலத்தில் ஏஎஸ்ஐ அப்படின்ற இந்த ஷார்ட் ஃபார்மில் குறிப்பிடுவாங்க. அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படின்ற நில அளவையாளர் உதவியுடன் இந்திய தொல்லியல் துறை அப்படின்றது நிறுவக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? இதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடெல்லியில் இருக்குது. அப்போ A S I archaeological survey of India அப்படின்றது எங்கே இருக்குது? தலைமையகம் புதுடெல்லியில் இருக்கக்கூடியதாக இருக்குது. சரி, நம்ம சிந்துவெளி நாகரிகத்தை பார்க்குறோம். இருந்தாலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடியான ஒரு நாகரிகம் இருக்குது அப்படின்னா என்னென்னா மெஹர்கர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். அப்போ மெஹர்கர் அப்படின்றது சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு முற்பட்ட ஒன்றாக இருக்குது. புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடமாக இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா பாகிஸ்தானில், தற்போது பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடியதாக இருக்குது. எந்த ஆற்று பள்ளத்தாக்கு? போலன் ஆற்று பள்ளத்தாக்கு. நம்ம பார்த்துருப்போம் மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிமு அப்படின்னு தான் பார்த்துருப்போம். ஆனால் இது என்னவா இருக்குது? ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படக்கூடியதாக இருக்குது இந்த மெஹர் அப்படின்றது. சரிங்களா? வேளாண்மை, நீங்கள் என்ன கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா வேளாண்மை எந்த ஆண்டிலிருந்து தொடக்கப்பட்டதாக இருக்குது அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்ப்போம் ஹரப்பா அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஹரப்பா அப்படின்றதுக்கான பொருள் என்ன அப்படின்னா புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மொகஞ்சோதாரோவை விட பழமையான ஒன்று தான் என்னது? ஹரப்பா. பெரும் வணிகர்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பாவில் இருக்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தானிய களஞ்சியம் எங்கே இருக்குது அப்படின்னா ஹரப்பாவில் கண்டெடுக்கப்படுகிறது. அப்போ தானிய களஞ்சியம் எங்கே கண்டெடுக்கப்பட்டது அப்படின்னா ஹரப்பாவில் கண்டெடுக்கப்படக்கூடியதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு பாயிண்ட்டை நமக்கு ஹைலைட் பண்ணி சொல்கிறாங்க. ஹரியானா மாநிலம் ராகீர்கர் அப்படின்றதுல ஒரு தானிய களஞ்சியம் செங்கற்களால் கட்டப்பட்ட சுடப்பட்டு கட்டப்பட்ட தானிய களஞ்சியம் ஒன்று கிடைக்குது. இதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா இது முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலமாக இருக்கலாம். ஹரியானா மாநிலத்தில் ராகிர்கர் அப்படின்ற இடத்துல ஒரு தானிய களஞ்சியம் கிடைக்குது. இது முதிர்ந்த முதிர்ச்சி அடைந்த அரப்பா காலமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அரப்பாவில் தானிய களஞ்சியம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று இருக்குது. அதனுடைய பெயர் என்னவாக இருக்குது அப்படின்னா பொருள் புதையுண்ட நகரம் அப்படின்றதையும் நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது. மொகஞ்சதாரோவில் நம்ம அதிகமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். பெரிய குளம் மொகஞ்சதாரோவில் எது கண்டெடுக்கப்படுகிறது? இப்போ நம்ம அங்கே பார்த்தோம் தானிய களஞ்சியம்ன்றது அரப்பான்னு பார்த்தோம். அப்போ பெரிய குளம் எங்கே கண்டெடுக்கப்படுகிறது அப்படின்னா மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்படுது. இதுதான் உலகினுடைய முதல் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம். அப்போ உலகினுடைய முதல் பொதுக்குளம் கண்டெடுக்கப்பட்ட இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம்? மொகஞ்சோதாரோ கட்டப்பட்ட பொதுக்குளமாக இருக்குது. இது வந்து என்ன வடிவில் இருக்குது அப்படின்னா செவ்வக வடிவில் அமைந்த நீர்த்தேக்கமாக இருக்குது. என்ன வடிவம்? செவ்வக வடிவில் அமைந்த நீர்த்தேக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதே மொகஞ்சதாரோவிலேயே மிகப்பெரிய பொது கட்டிடம் மற்றும் கூட்ட அரங்கு, ஹால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஹால் ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய ஹால் அது மாதிரிலாம் இருக்கக்கூடியதாக இருக்குது. மிகப்பெரிய பொது கட்டிடம் மற்றும் கூட்ட அரங்கு. இது வந்து இருபது தூண்கள் மற்றும் நான்கு வரிசைகளை கொண்டது. இருபது தூண் மற்றும் நான்கு வரிசை. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களும் அங்கே கிடைக்கிது. அமர்ந்த நிலையில் ஒரு ஆண் சிலை அப்படின்றது எங்கே கிடைக்கிது அப்படின்னா மொகஞ்சதாரோவில் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நடன மாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய சிறிய பெண் சிலை, இது வெண்கல சிலை. சரிங்களா? இதுவும் எங்கே கிடைக்கிது அப்படின்னா மொகஞ்சதாரோவில் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த சிலையை பார்த்த சர்ஜான் மார்ஷல் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல அந்த சிலையை நான் பார்த்தபோது இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முயற்சியை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரிங்களா? கிமு மூவாயிரத்திற்கு உட்பட்டதுன்றது அவரால் நம்ப முடியலை அப்படின்றதையும் சொல்கிறாரு. சரிங்களா? இப்போ சிந்துவெளி மக்களினுடைய வணிகம் மற்றும் போக்குவரத்தை பற்றி பார்ப்போம். கான்செப்டை பேஸ் பண்ணி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சக்கர வண்டிகளை பயன்படுத்துகிறாங்க. அப்போ சக்கர வண்டிகள் பயன்படுத்துகிறாங்க, போக்குவரத்து காளைகளை பயன்படுத்துகிறாங்க. போக்குவரத்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு என்ன பண்ணுறாங்க? காளைகளை பயன்படுத்துகிறாங்க. மொசமடோமியாவுடன் விரிவான வணிகம், கடல் வணிகம் அப்படின்றது இருந்தது அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ எந்த ஊருடன் வணிக தொடர்பு வைத்திருந்தாங்க அப்படின்னா மெசொப்பொட்டேமியா. சிந்துவெளியினுடைய முத்திரை தற்காலத்தில் இருக்கக்கூடிய ஈராக், குவைத், சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசொப்பொட்டேமியாவில் உள்ள சுமேர் பகுதியில் கிடைத்துள்ளது. அப்போ பண்டைய மெசொப்பொட்டேமியோ அப்படின்றது என்னன்னா சுமேர் அப்படின்ற பகுதியில் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சுமேரியா நாட் சுமேரியாவில் அக்காடிய பேரரசு சார்ந்த அரசன் நாரம்சின் அப்படின்றவன் மெலுக்கா அப்படின்ற பகுதியில் அணிகலன்கள் வாங்கிய குறிப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ சுமேரியாவில் அக்காடியா பேரரசு நாரம்சின் அப்படின்ற அரசர் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மெலுக்காவில் அணிகலன்கள் வாங்கிய குறிப்பு நமக்கு இருக்கக்கூடியதாக நமக்கு சொல்கிறாங்க. அடுத்து குஜராத் லோத்தலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கப்பல் கட்டும் தளமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. குஜராத்தில் லோத்தல் என்னது? கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த குஜராத் லோத்தல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றினுடைய கரை. அப்போ எந்த ஆற்றினுடைய துணை ஆற்றினுடைய கரை குஜராத்தில் இருக்கக்கூடிய லோத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபர்மதி ஆறு. சரிங்களா? அங்கே வந்து இந்த குஜராத் லோத்தலில் என்ன பண்ணுறாங்கன்னா தந்தத்திலான அளவுகோல் ஒன்றை கண்டுபிடிக்கிறாங்க. அதனுடைய சைஸ் என்ன அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லி மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சமகாலத்திய நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோல்களில் இதுதான் சிறிய பிரிவு. அப்போ சமீப காலத்தில் நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்டதில் அளவுகோலில் சிறிய பிரிவு எதாக இருக்குது எதாக இருக்குது. இப்போ சிந்துவெளி மக்கள் என்னென்னலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். சிந்துவெளி மக்கள் பெரும்பாலும் பருத்தி ஆடைகளை அணியிறாங்க, கம்பளி ஆடைகளையும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. இரும்பு குதிரையை இவங்க அறிந்ததில்லை. இவங்களுக்கு எது தெரியாது? இரும்பு அப்படின்றது அயன்ன்றதையும் ஹார்ஸ் அப்படின்றதையும் அவங்களுக்கு தெரியாது, குதிரை அப்படின்றதையும் அறிந்திருக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ஆபரணம் செய்ய சிறப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்துகின்றன. இவங்க ஆபரணங்கள் கழுத்துலையோ காதுலையோ செய்யக்கூடியதில் பெரும்பான்மையாக பயன்படுத்தக்கூடியது என்னவா இருக்குது? சிறப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்துகின்றன. ஆண் பெண் இருபாலருமே என்ன பண்ணுவாங்கன்னா அணிகலன்களை அணியக்கூடியதாக இருக்குது, காது கழுத்து அனைத்து இடங்கள்லையும். அடுத்து சக்கரத்தினுடைய பயனை நன்கு அறிந்தனர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சக்கரத்தினுடைய பயனை அறிந்ததுனால தான் இவங்களால் என்ன பண்ண முடியுதுன்னா பானை வனைதல் அப்படின்றது முக்கியமான ஒரு இதுவாக இருக்குது. இவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்க, மத நடைமுறைகள் பற்றிய எந்த ஒரு ஆதாரமுமே கிடைக்கல. சிந்து சமவெளி மக்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ற மத நடவடிக்கை சம்பந்தமான எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. அதேமாதிரி இவங்களுடைய வழிபாடு என்னவா இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க அப்படின்னா தாய் தெய்வ வழிபாடு. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மொகஞ்சதாரோவில் கிடைத்த அந்த சிறிய பெண் சிலையை வைத்து அவங்க தாய் தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்திற்குன்னு முதன்மையான தொழில் பற்றி எதுவும் தெரியல. ஆனால் இவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னா வேளாண்மை, கைவினைப் பொருட்கள், பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல் மற்றும் கால்நடை வளர்ப்பு, இது மாதிரியான விஷயங்களையும் யார் செய்கிறாங்க? சிந்து சமவெளி மக்கள் செய்யக்கூடியதாக இருக்குது. முக்கிய தகவல்கள் இதிலிருந்து நம்ம வினாக்களை எதிர்பார்க்கலாம். என்ன அப்படின்னா முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. அப்போ முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. முதல் முதலில் கண்டெடு கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது அப்படின்னா செம்பு. செப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடிய அந்த செம்பு தான் என்னது, முத முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இருக்குது, பயன்படுத்தப்பட்டதாகவும் இருக்குது. இதில் நாகரிகம் அப்படின்றது பண்டைய லத்தீன் மொழி சொல்லாக இருக்கக்கூடிய சிவிக்ஸ் அப்படின்றதுலேருந்து வந்துன்னு சொல்கிறாங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா நகரம். சரி சரிங்க சார், நீங்கள் சொல்கிறீங்க சிந்துவெளி நாகரிகத்தினுடைய காலத்தை வந்து மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, அந்த பொருட்களினுடைய வயதுகளை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா கார்பன் ஃபோர்ட்டி ஃபோர்டீன், அப்போ சி ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த ஐசோடோப்பை, கார்பனுடைய ஐசோடோப்பை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. பொருளினுடைய வயதை அறியும் முறையாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இந்த சிந்துவெளி நகரத்தினுடைய பரப்பு மேற்கே என்ன பகுதி இருக்குது அப்படின்னா பலுச்சிஸ்தான் இருக்கக்கூடிய மக்ரான் கடற்கரை வரை பரவி இருக்கக்கூடியதாக இருக்குது. கிழக்கே காகரில் ஹகாரா ஹகார் ஹகாரா நதி பள்ளத்தாக்கு வரைக்கும் இருக்கக்கூடியதாக இருக்குது. வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான் வரைக்கும், தெற்கே என்னன்னா மகாராஷ்டிரா வரைக்கும் பரவி இருக்கக்கூடியதாக இருக்குது. இது போன்ற சிலபஸ் தொடர்பான வீடியோவை நம்ம தொடர்ச்சியாக பதிவிட்டு வரோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சிந்து சமவெளி நாகரிகத்தில் உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டால், இல்லை ஹிஸ்ட்ரியில் வேறு எதனா தேவைப்பட்டதுன்னா நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அதற்கான உதவிகளை நாங்கள் செய்கிறோம். Thank you, thank you to all.